ஜனாதிபதி ரணில் அவர்கள் சொல்லித்தான் அர்ஜுனா அவர்கள் தற்பொழுது அரசியலுக்கு வருவதாக அறிவித்திருக்கின்றார். அமைச்சர் டக்ளஸ் அவர்கள் சொல்லித்தான் அர்ஜுனா அவர்கள் அரசியலுக்கு வருவதாக அறிவித்திருக்கின்றார். புலம்பெயர் நிதிகளை பெற்றுக் கொள்வதற்காக அர்ஜுனா அவர்கள் அரசியலுக்கு வருவதாக அறிவித்திருக்கின்றார். ஏற்கனவே திட்டமிட்டுத்தான் அர்ஜுனா அவர்கள் இந்த விடயங்களை எல்லாம் அரசியலுக்காக செய்திருக்கின்றார். இந்த மாஃபியாக்கள் அல்லது அவர் குற்றம் சாட்டுகின்ற நபர்கள் மீது எந்த புலையும் இல்லை. இது அனைத்துமே திட்டமிட்ட சிங்கள அரசின் நிகழ்ச்சி நிரல். இவ்வாறு பல பேர் பல கருத்துக்களை கூறிக்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் உண்மை என்ன? அவர் அரசியலுக்கு வருவதாக அறிவித்ததன் பின்னணி என்ன? அதற்கான காரணங்கள் எவை என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட பார்வைகளில் கோணத்தில் சில கருத்துக்களை உங்களிடம் முன்வைக்கின்றோம். நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் அது எதற்காக இருக்கும் என்று. ஆகவே இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்கள். அப்போதுதான் சொல்ல வருகின்ற விடயம் உங்களுக்கு புரியும். ராமநாதன் அர்ஜுனா எனப்படுகின்ற மருத்துவர் சாவகச்சேரி வைத்தியசாலையில் பணியாற்றுகின்ற போது அவர் செய்த விடயம் என்பது தற்காலத்தில் தேவையான ஒரு விடயம். அவர் கொண்டு வந்த விதத்தில் 1000 புலைகள் இருந்தாலும் அவர் கொண்டு வந்த விடயம் மிகவும் சரியானது. எனவே இந்த விடயங்கள் அனைத்துமே அனைவருக்குமே தெரிந்தது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் அவர் தான் அரசியலுக்கு வரப்போவதாகவும் தனிக்கட்சி ஆரம்பித்து தான் அரசியலுக்கு வருவேன் என்றும் அவர் ஒரு காணொலி மூலமாக தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து பல்வேறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் சில விடயங்களை இந்த சமூகத்திடம் கேட்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒரு மனிதன் ஏன் அரசியலுக்கு வரக்கூடாது? அதுவும் நல்ல மனிதன், நேர்மையான மனிதன் அரசியலுக்கு வரப்போவது என்று சொன்னாலே அதன் பின்னணியில் ஏதாவது நிகழ்ச்சி நிரல் இருக்கின்றது, அல்லது அதன் பின்னணியில் திட்டமிட்ட சதி இருக்கின்றது, அல்லது அரசியலுக்கு வரப்போவதாக ஒருவர் அறிவித்து விட்டார் என்று சொன்னால் அவர் நேர்மையானவர் அல்ல, அவர் ஒரு பொய்யான மனிதர் என்கின்ற வகையிலே பல பிம்பங்கள் இங்கு கட்டமைக்கப்படுகின்றது. இதனால் தான் என்னமோ தற்பொழுது இருக்கின்ற அரசியல்வாதிகள் எல்லாம் அவ்வளவாக நல்லவர்களாக இல்லை என்ற விமர்சனங்கள் மக்களால் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. ஆகவே ஒரு மனிதன் அரசியலுக்கு வரப்போகின்றார் என்று சொன்னால், அதுவும் தனிக்கட்சி ஆரம்பித்து வரப்போகின்றார் என்று சொன்னால் உடனடியாக சொல்லுவார்கள் இது அரசாங்கத்தின் சதி என்று. ஆனால் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் நான் அரசியலுக்கு வரப்போகின்றேன், தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் நான் அரசியலுக்கு வரப்போகின்றேன், எனக்கு தமிழரசு கட்சியின் தலைவர் பதவியை தாருங்கள், நான் இந்த சமூகத்தை கட்டி எழுப்புகின்றேன், தமிழ் தேசிய பார்வையில் நான் பயணிக்கின்றேன் என்று சொன்னால் அந்த கட்சியை கொடுப்பதற்கு நீங்கள் தயாரா? அல்லது ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளை கொடுப்பதற்கு இங்கு யாராவது தயாராகவா இருக்கின்றார்கள்? இல்லை. அப்படி இருக்கின்ற போது ஒரு மனிதன் தனியாகத்தான் வர வேண்டும். அதுவும் புலை செய்யாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும். புலை செய்யாதவர்களை உள்ளே எடுத்து, நேர்மையானவர்களை உள்ளே எடுத்து ஒரு அரசியல் ரீதியான ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் தனி கட்சியாக ஆரம்பித்து தான் வர வேண்டும். இதனை தேர்தல் நேரங்களில் பலர் சொல்லுவார்கள் என்னன்னு சொன்னால், சுயேட்சையாக போட்டியிட்டால் அவர் சிங்கள அரசின் கைக்கூலி என்பார்கள். ஆனால் சுயேட்சையாக போட்டியிடுகின்ற அந்த நபர் ஏற்கனவே தமிழரசு கட்சியில் கேட்டிருப்பார், டெலோவில் கேட்டிருப்பார், பிளட்டில் கேட்டிருப்பார், அதனை தாண்டி பல கட்சிகளில் சந்தர்ப்பம் கேட்டு கொடுத்திருக்க மாட்டார்கள். வேறு வழி இல்லை, ஏதோ ஒரு வகையில் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் சுயேட்சையாகத்தான் வர வேண்டும்.
ஆனால் அதே சுயேட்சையில் அரசு சார்பானவர்களும் போட்டியிடுவார்கள், அல்லது ஏனைய கட்சிகளின் திட்டமிட்ட சதியும் இருக்கும், வாக்குகளை உடைப்பதற்காகவும் சுயேட்சைகளை களமிறக்குவார்கள். ஆனால் ஒட்டுமொத்தமாக சுயேட்சைகள் பிழை என்று அந்த தேர்தல் நேரங்களில் சொல்லிவிடுவார்கள். ஆகவே இது ஒரு பிழையான பார்வை. இங்கே ஒரு மனிதன் அரசியலுக்கு வருகின்றான் என்று சொன்னால் கட்சி ரீதியாக பார்க்காமல் அவரது பின்புலம் என்ன, அவர் இதற்கு மேல் என்ன செய்தார், அவர் ஒரு நேர்மையான மனிதனா என்றெல்லாம் பார்க்க வேண்டும். ஆனால் இன்று அரசியலுக்கு வருகின்ற பல பேருக்கு பின்னால் பல குற்றச்சாட்டுகள், பல வழக்குகள் இருக்கின்றன. போதை வஸ்து கடத்துவதற்கு உடந்தையாக இருக்கின்றார்கள் என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது. காணி மோசடியில் ஈடுபட்டார்கள் என்கின்ற வகையில் குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. பாலியல் துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்டார்கள் என்கின்ற குற்றச்சாட்டுகள் இருக்கின்றது. பணத்தை கொள்ளையடித்தார்கள் அல்லது நகையை களவெடுத்தார்கள் அல்லது ஏனைய முறைகேடான சம்பவங்களில் ஈடுபட்டார்கள் என்று பல பேர் மீது பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. ஆகையால் இந்த அரசியலுக்குள் நேர்மையான மனிதர்கள் வர வேண்டும் என்று சொன்னால் அது எவ்வாறும் வரலாம் என்கின்ற ஒரு விடயத்தை இங்கிருக்கின்ற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனை விடுவோம். ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் ஏன் அரசியலுக்கு வருகின்றார் அல்லது இதன் பின்னணியில் என்ன என்பது தொடர்பாக பல கோணங்கள் இருக்கின்றது. ஒவ்வொரு கோணமாக சொல்லுகின்றேன். முதலாவது கோணம், நேரடியாக அரசாங்கத்தின் திட்டத்திற்கு அமைய சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருந்த அவர் அங்கிருந்து காணொலிகளை பதிவு செய்து மக்களின் மனங்களை வென்று அரசியல் ரீதியாக உள்ளே வந்து இந்த தமிழர்களை ஆளுவதற்கு அல்லது இந்த தமிழர்களை முட்டாளாக்குவதற்கு முயற்சிக்கின்றார். இது ஒரு பார்வை. மற்றொரு பார்வை, இவர் சமூக வலைத்தளத்திற்கு அடிமையாகிவிட்டார், ஏதாவது கதைத்துக் கொண்டே இருப்பார், அனைவரை பற்றியும் குற்றச்சாட்டுகளை சொல்லுவார், அதனால் இவர் தற்பொழுது அரசியலுக்கு வருவதாக அறிவித்திருக்கின்றார். இவருக்கு ஏற்கனவே அப்படி ஒரு ஆசை இருந்தது, அதனால் இவர் திட்டமிட்டு மக்களை முட்டாளாக்குகின்றார். இது இன்னும் ஒரு பார்வை. மற்றொரு பார்வை, இவர் தற்பொழுது பிரபலமான உடனே இவரை அரசாங்கம் அணுகி அல்லது அமைச்சர் டக்ளஸ் தரப்பிலிருந்து அணுகி இவரை தனியாக போட்டியிடுவதற்குரிய சந்தர்ப்பத்தை உருவாக்குகின்றார்கள், வாக்களை பிரிப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள், தமிழ் தேசியத்தை முற்றாக அழிப்பதற்கு முயற்சிக்கின்றார்கள் என்கின்ற வகையில் ஒரு பார்வை. இவையெல்லாம் ஒரு தரப்பால் முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்களாக இருக்கின்றது. இப்படி ஒரு பார்வையும் பொதுவாக இருக்கின்றது. அரசியலுக்காகவா இவ்வளவு செய்தார் இவர், இவர் பின்னணியில் ஏதாவது திட்டம் இருக்கின்றதா என்கின்ற வகையில் ஒரு பார்வை இருக்கின்றது. அது சரியோ தவறோ அது ஒரு பார்வை, அது ஒரு தரப்பால் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. குறிப்பாக ஏற்கனவே இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கு நெருக்கமான தரப்பால் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் உண்மையில் ஒரு விடயத்தை இதனை தாண்டி சொல்ல வேண்டும். ராமநாதன் அர்ச்சுனா எனப்படுகின்ற வைத்தியர் இந்த பிழைகளை வெளியே கொண்டு வந்து விட்டார். அவர் சில நிர்வாகத்தில் இருக்கின்ற வைத்தியர்கள் மீது குற்றச்சாட்டை முன்வைத்தார், அரசியல்வாதிகள் மீது குற்றச்சாட்டை முன்வைத்தார். ஆனால் அந்த குற்றச்சாட்டு அனைத்துமே உண்மை என்பது போலதான் மக்களும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். குற்றச்சாட்டு முன்வைத்த அந்த நபர்களோ பதிலும் சரியாக கொடுக்கவில்லை. ஆகையால் அப்படி ஒரு விடயம் நடக்கின்றது. இவர் மீது வழக்கும் போடப்படுகின்றது. இவரை அந்த வைத்தியசாலையிலிருந்து வேறு வைத்தியசாலைக்கு மாற்றுகின்றார்கள். அதுவும் பதவியை இறக்கி கடிதம் எடுத்து அனுப்புகின்றார்கள். ஆகையால் ஒரு நெருக்கடியை கொடுக்கின்றார்கள். அனைத்து மோசடிக்காரர்களும் ஒன்றாக இணைந்து இவரை அடக்குவதற்கு பார்க்கின்றார்கள். இவ்வாறு ஒரு நெருக்கடி வருகின்ற பொழுது தப்பித்துக் கொள்ள வேறு வழி இல்லை, அல்லது இது அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும், அல்லது இதனையெல்லாம் சமாளித்து மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அரசியல் என்பதுதான் ஒரே வழி. அப்படி ஒரு முடிவை அவர் எடுப்பதற்கான வாய்ப்புகள் ஏன் இருக்கக்கூடாது என்கின்ற பார்வையை யாரும் பெரிதாக பேசவில்லை.
ஆனால் பொதுமக்கள் அவ்வாறுதான் பார்க்கின்றார்கள். அதனை தாண்டி ஒரு விடயத்தை வெளிக்கொண்டு வருகின்ற போது மக்கள் இவ்வளவு ஆதரவை தந்து விட்டார்கள், இந்த மக்களுக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டும், அதற்காக நான் அரசியலுக்கு வர வேண்டும், அரசியலுக்கு வந்து இந்த மக்களுக்கு என்னால் முடிந்த சில விடயங்களை செய்ய வேண்டும். இங்கு பார்த்தால் அனைத்துமே புலியாக இருக்கின்றது. நான் நினைத்தேன் சாவச்சேரி வைத்தியசாலையில் தான் புலை நடக்கின்றது, வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற சில வைத்தியர்கள் தான் புலை செய்கின்றார்கள் என்று பார்த்தால் தற்பொழுது ஒட்டுமொத்தமாக அனைவருமே ஒரு மாதிரியான நகர்வுகளை மேற்கொள்ளக்கூடிய அல்லது எதிர்த்து கேள்வி கேட்பவனை அழிக்கக்கூடிய மனநிலையிலே இருக்கின்றார்கள். ஆகையால் இதை முழுவதுமாகவே மாற்ற வேண்டும், மக்கள் வைத்த நம்பிக்கைக்கு நான் சரியாக நடக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தில் அவர் அரசியலுக்கு வந்திருக்கலாம். இவை ஒரு பக்கம் இருக்க சில விமர்சனங்கள் அவர் மீது முன்வைக்கப்படுகின்றது. ஒரே நேரலைக்கு வருகின்றார், பல விடயங்களை பற்றி பேசுகின்றார், தேவையில்லாத விடயங்களை பற்றி பேசுகின்றார். அவர் கதைத்துக் கொண்டிருக்கின்ற போது பின்னால் கிளாசுக்கள் வியரை ஊற்றிக் கொண்டு வருகின்றார்கள். இவ்வாறு பல்வேறுபட்ட விமர்சனங்கள் அவர் மீது வைக்கப்படுகின்றது. யதார்த்தமாக பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் எடுத்து வைத்து அவர் தேச துரோகி மாதிரி ஒரு கூட்டம் அவரை கொண்டு செல்வதற்கு முயற்சிக்கின்றது. ஆனால் உண்மையிலே நேர்மையான ஒரு மனிதன் எதையும் பற்றி யோசிக்க மாட்டார். அவர் அவருக்கு தோன்றுவதை கதைப்பார், அதை யதார்த்தமாக கதைப்பார். அப்படி கதைக்கின்ற போது சில விடயங்கள் யதார்த்தமாக இருக்கின்ற போது அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பான்மை இங்கிருக்கின்ற சில விசமிகளுக்கு இருப்பதில்லை. ஆகவே அந்த விடயங்களை எல்லாம் ஒருபுறம் ஒதுக்கிவிட்டு அவர் சொல்ல வருகின்ற சரியான கருத்துக்களை முன்னிலைப்படுத்தி அது தொடர்பான ஒரு விசாரணைகளை ஆரம்பிப்பதற்கோ அல்லது அது தொடர்பான ஒரு தீர்வை பெறுவதற்குமான முயற்சிகளையே மேற்கொள்ள வேண்டும். அதேவேளை அவரை பாதுகாக்க வேண்டும். அவர் இன்று இந்த மக்களுக்காக குரல் கொடுத்து பல பின்னடைவுகளை சந்தித்திருக்கின்றார் என்பது நேரடியாகவே தெரிகின்றது. அப்படி ஒரு மனிதன் அரசியலுக்கு வருகின்ற போது அதற்கான ஆதரவை கொடுப்பதில் என்ன தவறு இருக்கின்றது? எனவே புலை செய்கின்ற ஒருவர் அல்லது இப்போது இருக்கின்ற அரசியல்வாதிகள் ஒவ்வொரு வார்த்தைகளையும் நிதானமாக வெளியிடுவார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் யோசிப்பார்கள், திட்டம் தீட்டுவார்கள், எப்படி இந்த மக்களை முட்டாளாக்குவது அல்லது மக்கள் பெரும்பான்மையாக எதை விரும்புகின்றார்கள் அதை மட்டுமே சொல்ல வேண்டும், அவர்களை பகைக்கின்ற வகையில் சொன்னால் வாக்கு இல்லாமல் போயிடும் என்பதற்காக திட்டமிட்டு சில மோசடிக்காரர்கள் கதைப்பார்கள். ஆனால் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அப்படி கதைக்கவில்லை. நேர்மையான ஒருவர் என்ன தோன்றுகின்றதோ அதை கதைப்பார். அதனால் பல பேருக்கு பாதிப்பு ஏற்படும். அதை தூக்கி வைத்து சில குள்ளநரி கூட்டமும் கொண்டாடி கொண்டிருக்கும். ஆகையால் அரசியலுக்கு ஒருவர் வருகின்றார் என்று சொன்னால் அவரை மோசடியாளராக யாருமே பார்க்க வேண்டாம். அவர் நல்லது செய்வதற்காகவும் வரலாம். என்றால் அரசியலுக்கு தற்பொழுது நல்லவர்கள் தேவை. அந்த அரசியலில் இருந்துதான் அனைத்து மாற்றங்களையுமே ஏற்படுத்த முடியும் என்பதை இங்கிருக்கின்ற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நல்லவரா கெட்டவரா என்பது பற்றி இந்த காணொலியில் நாங்கள் சொல்ல வரவில்லை. ஆனால் இவ்வளவு விடயங்கள் இருக்கின்றது, இவ்வளவு பார்வைகள் இருக்கின்றது, அதில் நல்லதும் இருக்கின்றது, கெட்டதும் இருக்கின்றது. ஒவ்வொரு தரப்பினாலும் ஒவ்வொரு விடயங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இது சரியானது என்பது உங்களுக்கு தெரியும். இங்கு மக்களை யாரும் ஏமாற்ற முடியாது, மக்கள் யோசிக்க தெரியாதவர்களும் இல்லை. ஆகவே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் அவரது அரசியல் வருகை என்பது எதற்கானது என்பதை. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.